அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, குறிப்பாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கைகூட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் விலக்கி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக திருக்கணிதத்தின்படி ஐந்தில் நுழைந்து விட்டார் குரு. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக இந்த வாரத்தில் ஐந்தில் நுழைகிறார். எனவே ஐயமின்றி பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான பணிகளை கும்பராசிக்காரர்கள் திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் மிக எளிதாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே பல வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களை தேடி எளிய முறையில் வரப்போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே இந்த வேளையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. குரு பகவான் ஐந்தில் நுழைந்திருப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மன வருத்தம், குடும்ப உறுப்பினர், உற்றார் உறவினர் என அனைவருடனும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தோஷங்களிலிருந்து நிவர்த்தி பெறுவதோடு மகிழ்ச்சியையும் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. சக்திக்கு மீறிய உழைப்பை வெளிப்படுத்தி வந்த நிலையில் அவற்றில் முன்னேற்றத்தை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது. வீண் கவலைகள் இந்த தருணத்தில் குறையும். இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உங்களை தேடி வரும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இதுவரை சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் நிச்சயமாக குருவின் அமைப்பால் விலகுகிறது. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தை விட்டு சனியும் விலகிவிட்டார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அவருடன் முழுமையாக ராகு இணைகிறார் 18ஆம் தேதி முதல் திருக்கணிதத்தின்படி. அது மட்டுமல்லாது மிக வலுவாக அஷ்டமத்தை விட்டு விலகி சப்தமத்தில் நுழைகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. நிழல் கிரகமான ராகு கேதுவின் பெயர்ச்சியில் நல்ல மாற்றம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே கும்பராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பு அபரிவிதமான யோகத்தை அள்ளி கொடுக்கும் போது சனியினுடைய மாறுதலும் ராகு மற்றும் கேதுவினுடைய மாறுதலும் நெருக்கடிகளை தவிர்த்து தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். குறிப்பாக உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகும். வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நல்லபடியாக தீர்வு காணப்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் ஒத்துழைப்பு கிடைப்பதோடு பாராட்டுகளை பெறக்கூடிய வகையில் உங்களுடைய பணிகள் திருப்திகரமாக அமைய போகிறது. அன்றாட பணிகளில் இருக்கக்கூடிய அச்சமும் அவநம்பிக்கையும் தீர்வதோடு மட்டுமல்லாது புதிய முயற்சியில் தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, வெற்றி வாய்ப்பு உறுதியாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மனதிற்கு பிடித்த அலுவலக சூழல் என்பது சற்று சாதகமாகவே தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சிறப்பாக கைகூடுங்க. மேல் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் ஒத்துழைப்பால் மிக பெரிய அளவிலான சாதனை நிறைந்த பணிகளை இந்த வேளையில் செய்து முடிக்க முடியும். நிழல் கிரகமான ராகு கேது மட்டுமல்ல, சனி மற்றும் குருவின் அமைப்பும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் தொழில் புரட்சி என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில்துறையில் அபரிவிதமான லாபத்தை உறுதியாக சந்திக்க முடியும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் புதிய தொழிலை துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகள் சாதகமாக அமையும். சனி மற்றும் ராகு கேதுவின் அமைப்பால் பல்வேறு வகையான புதிய ஒப்பந்தங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை கூட விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் மிகவும் வலுவாக யோகஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறார். சப்தமத்தில் நுழைய போகிறார். எனவே இந்த தருணத்தில் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் சிறப்பாக கைகூடும். நல்ல அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான திட்டங்களையும் சிறப்பான செயல்பாடுகளையும் இந்த தருணத்தில் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் உண்டு. சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உங்களது விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் சிறந்த முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு.
இந்த தருணத்தில் புதிதாக நிலம் வாங்குதல், விற்றல் போன்ற பணிகளில் வெற்றிகரமான சூழலை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தசாபதிகள் வலுவாக இருப்பின் உங்களுடைய முயற்சி சிறிதாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக சந்திக்க முடியும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். மேலும் இந்த வேளையில் வித்யாகரகரான புதன் மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த பணிகள் சாதகமாக அமையும். வெளிநாடு சென்று கல்வி கற்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கும்பராசிக்காரர்கள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் தனஸ்தானமாகிய ரெண்டில் உச்சம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சி காண முடியும். நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்களை விலக்கி இந்த தருணத்தில் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. புதிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் கலைத்துறை ரீதியான பணிகளில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் சூரியனும் உச்சம் பெற்ற அமைப்பிலும் பிறகு 15ஆம் தேதிக்கு பிறகு வலுவாக சுகஸ்தானத்திலும் நுழைகிறார். எனவே சூரியனின் அமைப்பால் அரசியல் சார்ந்த பணிகளில் மந்த நிலை நிச்சயமாக மாறும். புதிதாக பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் 10, 11, 12 மற்றும் ஜென்மம் ஆகிய இடங்களில் வலம் வர போகிறாருங்க. சந்திரன் இந்த தருணத்துல பல்வேறு வகையில நல்ல வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு காரிய தடைகள் விலகி எளிதில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும்.